ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Sathyapandi பேசுகிறேன். நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மா வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். இங்கே எங்கள் வீட்டிலேருந்து அம்மா வீட்டுக்கு ஒரு வேலையாக நாங்கள் போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு உங்களுக்கு என்ன வேலைன்னு காமிக்கிறேன் பாருங்கள். அங்கே போயிட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டு வேலை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வேலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வேலை ஸ்டார்ட் பண்ணோம். அப்படியே ஒவ்வொருத்தராக, ஒருத்தர் ரெண்டு பேர் ஜல்லி தூக்கி கொட்டுறது, இன்னொருத்தர் எம்சண்டு இது மாதிரி சிமெண்ட்டு எல்லாத்தையும் அப்படியே பிரிச்சுக்கிட்டோம். பிரிச்சுட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தோம். என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, களம் போடுறது தான். களம் போடுறது தான் வேலை. அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அழகாக ரோஸ் பூ வந்து அழகாக பூத்து இருந்துச்சு. நான் கொஞ்ச நேரம் என்ன பண்ணேன் அப்படின்னா, இந்த ரோஸ் பூ போய் வீடியோ எடுத்துகிட்டு அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்தந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் மேஸ்திரி எல்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த அந்த ஹைட்டு அதுக்கப்புறம் இதெல்லாமே கரெக்டாக அளவு வச்சுட்டு இருந்தாங்க. சரி, அந்த டைமில் நம்ம ஃப்ரீயாக தானே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் அந்த ரோஸ் பக்கத்தில் உட்காந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்து ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறமா சரி வா வான்னு சொல்லிட்டு எல்லாம் கூப்பிட்டதுனால அப்புறம் அதுக்கப்புறம் போயிட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தாச்சு. நான் வேலை செஞ்சிட்ருக்கேன், யார் வீடியோ எடுக்கிறதுன்னு பார்க்குறீங்களா? பாப்பா தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் அந்த வேலையெல்லாம் செஞ்சிட்ருந்தோம். அதெல்லாம் ஒரு வழியாக எல்லாம் வேலை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஈவினிங் தான் நாங்கள் வந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு வழி ஆகிட்டோம். பயங்கரமாக ரொம்ப டயர்டாயிடுச்சு. இந்த வேலை செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. ரொம்ப பெரிய சேரியாக இருந்ததுனால ரொம்ப டைம் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா மணி 6 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதுவும் இல்லாமல் சிவராத்திரி வேறு, கோவிலுக்கு வேறு போகணும்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த வேலையும் அங்கே வேறு போகணுமே சொல்லிட்டு ரொம்ப இதாக இருந்தோம். அப்புறம் டக்கு டக்குன்னு நல்லா வேலை செஞ்சு முடிச்சுட்டு எப்படியும் ஒரு 6 மணி ஆயிடுச்சு. அங்கேயே அம்மா வீட்லேயும் 6 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் அங்கேயே எல்லாம் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் வீட்டுக்கு வந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா அங்கேயெல்லாம் வேலை எல்லாம் மேஸ்திரி எல்லாருமே வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் கோவிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு அப்படியே நாங்கள் கிளம்பியாச்சு. குளிச்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்துட்டு அங்கே அம்மா வீட்டிலேருந்து எங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டர் இருக்கும். அங்கேருந்து வந்துட்டு அதுக்கப்புறமா வந்து அதுக்கப்புறமா தான் நாங்கள் சிவன் கோவிலுக்கு போனோம். இப்போ உங்களுக்கு பாருங்கள், பின்னாடியே அந்த கோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம பட்டு இருக்கு இல்லைங்களா, பட்டு புழு இருக்கு இல்லையா, அந்த பட்டு புழுவினுடைய மரம் அழகாக வீட்டுக்கு முன்னாடியே இருந்தது. அந்த மரத்தை என்ன பண்ணோம் அப்படின்னா, நானும் பாப்பாவும் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தோம். அந்த பட்டுனுடைய அந்த இலையினோட அந்த இதில் அந்த மரத்தில் வந்துட்டு பழம் வரும். அந்த பழத்தை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. அந்த பழம் சாப்பிடலாம். அந்த பட்டு புழு அதாவது பட்டு வளர்த்துவாங்க இல்லைங்களா, அந்த மரம் வந்து வீட்டு முன்னாடியே தான் இருக்குது. அதில் அந்த நிழல் இருந்ததுனால கொஞ்சம் அவ்வளோவா எங்களுக்கு வெயில் தெரியல. அதுவே கொஞ்சம் நல்லா இருந்துச்சு.
அந்த அப்பப்போ போய் ரொம்ப வெயிலாக இருந்ததுனால அப்பப்போ நாங்கள் அந்த மரத்தடியில் நின்றுட்டு இருந்தோம். உங்களுக்கு பாருங்கள், இது காமிக்கிறேன். இதுதான் இந்த பட்டு புழு வந்து சாப்பிடக்கூடிய இலை வந்து இதுதான். இதில் பாருங்கள், இந்த பழம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறது பாருங்கள். இந்த இதுதான் பழம். அந்த பிங்க்காக இருக்கிறது வந்து கொஞ்சம் காவட்டுன்னு சொல்லுவோம். கொஞ்சம் இந்த ப்ளூ கலர் நீல கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் பழம். சாப்பிட்டு அந்த பழம் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் கோவிலுக்கு வந்தாச்சு. கோவிலுக்கு போயிட்டு சிவராத்திரிக்கு கோவிலுக்கு போயிட்டு அங்கே போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கேயே நிறைய பேர் இருந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் வந்து சின்ன கோவிலில் தான் இருக்கும். நாங்கள் வந்து பெரிய கோவிலுக்கு போகல, சின்ன கோவிலுக்கு தான் போனோம். அங்கேயே போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கேயே இருந்தேன். என் பையன்தான் அப்படியே தூக்கம் வர மாதிரியே நடிச்சிட்டு இருந்தான். அப்படியே பாருங்கள், உங்களுக்கு அந்த கோவிலை காமிக்கிறேன் பாருங்கள். சிவன் கோவில். நாங்கள் வருஷம் வருஷம் பார்த்திங்கன்னா இந்த கோவிலுக்கு தான் வருவோம். இங்கே எல்லாமே 4 கால பூஜையுமே பண்ணுவாங்க, நல்லாயிருக்கும். அது இல்லாமல் அன்னதானம் எல்லாமே கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாமே சாப்பிட்டுட்டு சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே வீட்டுக்கும் வந்தாச்சுங்க. Bye friends.